கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற முகப்பின் கீழ் தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பேசிய மாணவ மாணவிகள் அனைவரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை மனந்திறந்து பாராட்டினர். ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அரசின் திட்டங்களின் பயனை பற்றி சொல்லும்போது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ஆகியோர் முகத்தில் பெருமிதம் பொங்கியது. தங்களது பேச்சை கேட்கும்போது நான் உணர்ச்சி வசப்பட்டேன் என முதலமைச்சர் கூறினார். மாணவ மாணவிகள் கண்கலங்கி சொன்னார்கள் என்றால் அது கேட்பவர் பலரையும் அழ வைத்தது, கண்கலங்க வைத்தது என உணர்ச்சி பொங்க குறிப்பிட்டுள்ளது. அரசின் ஊக்கத்தொகை மூலம் தாய்வானில் படிக்கும் முகமது யாசினின் தாயார் நூர்ஜஹான் தந்தையை இழந்த தனது மகனை தனது மகன் என சொல்வதை விட தமிழ்நாடு அரசின் குழந்தை என்று சொல்வதே பொருத்தமாக இருக்கும். இதைவிட பெருமை சொல் என்ன இருக்க முடியும் என உணர்ச்சி பொங்க கூறினார். தனது மகள் இன்று இருக்கும் நிலையை நான் கனவில் கூட நினைத்தது இல்லை. இப்படிப்பட்ட முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கவில்லை என்றால் ஒரு தந்தையாக இருக்கவே தகுதியில்லாதவன் ஆவேன் என அரசு ஊக்கத்தொகை மூலம் மலேசியாவில் கல்வி பயிலும் சுபஸ்ரீ என்ற மாணவியின் தந்தை வெங்கடேசன் நெகிழ்ச்சியுடன் கூறினார். பிரேமா என்ற மாணவி தனது முதல் சம்பளத்தை தந்தையிடம் மேடையில் வைத்து தந்தார். அவரை படிக்க அனுப்ப வேண்டாம் என்ற உறவினர் சொன்னதை மீறி அவரது தந்தை அனுப்பி வைத்திருக்கிறார் என்பதை பகிர்ந்தார். புதுமை பெண் திட்டத்தால் மாதம் 1000 ரூபாய் கிடைத்த பணத்தை வைத்து தனது அம்மாவுக்கு காது கேட்கும் கருவி வாங்கி தந்தேன். படித்து வேலைக்கு சென்ற பின் அம்மாவின் காது அறுவை சிகிச்சையையும் மேற்கொள்வேன் என ரம்யா என்ற மாணவி சொன்னபோது நேரு அரங்கமே கைத்தட்டலால் அதிர்ந்தது. அவரது பெற்றோர் எழுந்து நின்றனர். அவரது தாய் கதறி கதறி அழுதது அனைவரையும் கண்கலங்க வைத்தது. கணித ஆசிரியை ஆக வேண்டும் என சொன்ன மாணவியை அழைத்து அவருக்கு தனது பேனாவை பரிசளித்தார் முதலமைச்சர். நான் முதல்வன் திட்டத்தால் ஜப்பான் செல்ல உள்ள மாணவி சாலேஜா ஜோன்ஸ் ஜப்பான் மொழியில் பேசி அனைவரையும் அசத்தினார். ஏழ்மை காரணமாக படிப்பை பாதியில் நிறுத்திய சத்யா என்ற ஒரு தாய் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கல்லூரிக்கு செல்கிறார். அவரது மகனும் அதே கல்லூரியில் படிக்கிறார். இதுதான் பின்னோக்கியும் சென்று முன்னோக்கி அழைத்து வரும் பாணியாகும் என முரசொலி பெருமிதத்துடன் எடுத்துரைத்துள்ளது. ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கிறது. அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக பல திட்டங்களை தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கிறது. அதன் மூலம் பல மாணவர்களின் வாழ்க்கை தரம் மாறிக்கொண்டு வருகிறது. மாணவர்களின் கனவை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி என சிவகார்த்திகேயன் மனம் திறந்து பாராட்டினார். அரசாங்கமே உங்கள் பக்கமாக இருக்கிறது என இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் பெருமையாக தெரிவித்தார்.
வாய் பேச முடியாத, காது கேட்காத தனது மகள் பேட்மிண்டன் விளையாட்டு மூலமாக இன்று பல்வேறு பதக்கங்களை பெற்று வர துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே காரணம் என்று மாணவியின் தந்தை சொன்னபோது அதிர்ந்தது அரங்கம். தனக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி செய்த உதவிகள் அனைத்தையும் பாரா தடகள வீரர் மனோஜ் பட்டியலிட்டார். இதுவரை அவருக்கு 48 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக அரசு வழங்கியுள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு மிக சிறப்பான மாத ஊதியத்துடன் வேலை வாய்ப்புகளை துணை முதலமைச்சர் வழங்கியதை பலரும் பெருமையாக சொன்னார்கள். கல்வியை நம்மிடமிருந்து பறிக்கும் வேலை ஒருபுறம் நடந்தாலும் மறுபுறம் அதனை அனைவருக்கும் அளிக்கும் பணியை திராவிட மாடல் அரசு செய்து வருவதாக இயக்குனர் வெற்றிமாறனும், தங்களை தந்தை போல முதலமைச்சர் பார்த்துக் கொள்வதாக இயக்குனர் மிஷ்கினும் பாராட்டு தெரிவித்தனர். கல்வி மட்டுமே ஏற்றத்தாழ்வுகளை களையும், அதனால்தான் 2000 ஆண்டுகளாக கல்வி தர மறுத்தார்கள். அந்த நிலையை இன்றைய திராவிட கருத்தியல் மாற்றியிருக்கிறது என இயக்குனர் தியாகராஜன் குமாரராஜா ஆணித்தரமாக சுட்டிக்காட்டினார். முதலாளிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பல அரசுகள் இருக்கின்றன. குழந்தைகளின் கோரிக்கையை நிறைவேற்றும் அரசாக இது இருக்கிறது என இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்துவும், பள்ளிக்கூடங்களுக்குள் சமூக நீதி சமத்துவத்தை கொண்டு செல்லும் அரசு இது, விடுதிகளில் சாதி பெயரை நீக்கியதை பார்க்க பெருமையாக இருக்கிறது என இயக்குனர் மாரி செல்வராஜும், தமிழ்நாடு பகுத்தறிவுக்கு மட்டுமல்ல கல்வி அறிவுக்கும் பெயர் பெற்ற மாநிலம் என இயக்குனர் பிரேம்குமாரும் வெகுவாக பாராட்டினார். இப்படி ஒருவரை முதலமைச்சராக பெறுவதற்கு தாங்கள் அதிர்ஷ்டக்காரர்கள் என்று தமிழ்நாட்டு மக்களிடம் கூறிய தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் ஆகிய திட்டங்களை தனது மாநிலத்திலும் செயல்படுத்த இருப்பதாக அறிவித்ததையும் முரசொலி தலையங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கல்வி மாணவர்களுக்கான சொத்து என்றால் மாணவர்கள்தான் தங்களின் சொத்து என பெருமிதம் தெரிவித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இதைவிட இன்றைய இளைய சமுதாயத்துக்கு என்ன வேண்டும் என பாராட்டினார். நீங்க படிங்க, உங்களுக்கு பின்னால் நான் இருக்கிறேன் என்ற முதலமைச்சரின் குரல்தான் தாயின் குரலாக, தந்தையின் குரலாக, ஒரு தலைவரின் குரலாக, முதலமைச்சரின் குரலாக, அறத்தின் குரலாக, அன்பின் குரலாக ஒலித்துக் கொண்டே இருக்கிறது என கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்வில் நடந்த நிகழ்வுகளை முரசொலி சிறப்பாக தீட்டியுள்ளது.